அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். இளம் வயதில் ஒரு மழைக்கால இரவில் சரயு நதிக்கரையோர வனத்தில் தயரதன் வேட்டைக்கு சென்றபோது கண்ட காட்சி. பாடல் எண் 682. இளம் வயதில் யான் வனத்துள் இரவிலும் செல் உளம் கொண்டேன். களமெனவே வனம் எண்ணி களி வேட்டை களம் கண்டேன். இளநீர் போல் மென்மழையால் எங்கும் நீர் குளம் கொண்டே வளம் கண்டதோர் இரவில் வளர் சரயு வளநதியே. இதுவே 682வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இளம் வயதில் யான் வனத்துள் இரவிலும் செல் உளம் கொண்டேன் என்ற முதல் வரிக்கான விளக்கம். என்னுடைய இளைய வயதிலே, வாலிப வயதிலே வனத்துள்ளே சென்று வேட்டையாடக்கூடிய ஒரு வழக்கத்தை யான் வைத்திருந்தேன். இரவிலும் கூட வனத்தின் உள்ளே சென்று வேட்டையாடுதலை விரும்பும் உள்ளத்தை யான் கொண்டிருந்தேன். களம் எனவே வனம் எண்ணி களி வேட்டை களம் கண்டேன். வனப்பகுதி யாவையும் வேட்டையாடுவதற்குரிய களம் என்று யான் எண்ணி களி வேட்டை என்கிற உள்ளம் விரும்பும் வேட்டை களமாகவே வனங்கள் யாவையும் யான் கண்டு ரசித்து வந்தேன். இளநீர் போல் மென்மழையால் எங்கும் நீர் குளம் கொண்டே, இளநீர் போன்ற குளிர்ச்சியையும் மென்மையையும் கொண்ட சுவையையும் கொண்ட மென்மையான மழை நீரால் மழை எங்குமே பொழிந்து எங்கும் நீர் குளம் கொண்டே, வனப்பகுதி எங்குமே நீர் குளம் போல நிரம்பியவாறே வளம் கண்டதோர் இரவில் வளர் சரயு வளநதியே. நீர் பெருக்கினால், மழையால் விளைந்த நீர் பெருக்கினால் சரயு நதிக்கரையோரமாக திகழ்ந்த வனமானது வளம், நீர்வளம் அடைந்து அதன் மூலமாக அந்த சரயு நதியிலும் மழையினால் உருவான வெள்ளமானது நீர் வரத்தானது தொடர்ந்து வந்து கொண்டிருந்த காரணத்தால் அந்த சரயு நதியும் கூட நீரால் வளரும் வெள்ளப்போக்கினை கொண்ட வளர் நதியாக திகழ்ந்தது. இதுவே 682வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 683வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.